வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆப்பிள் பழம் ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களில் ஒன்றாகும். இதில் நிறைய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் காணப்படுகிறது. நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா மருத்துவரையே சந்திக்கக்கூடிய நிலை இருக்காது. ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். தினமும் நம்ம ஆப்பிள் பழம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் நிறைந்திருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்துக்கள், பைட்டோ கெமிக்கல்ஸ்கள், பாலிஃபினால்கள் நிறைந்து காணப்படுவதால் நம்மளுடைய உடலுக்கு எப்போதுமே அது ஆரோக்கியத்தை தரும். ஆப்பிளில் காணக்கூடிய பெக்டின் மற்றும் குவெர்செடின் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் செரிமானத்தை எப்போதுமே எளிதாக்கி சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை நம்ம கொடுத்து ஆற்றலாக நம்மளை வந்து செயல்பட வைக்கும். ஸோ குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக ஆப்பிள் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை அளிக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்கள் தினமும் ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய இதயம் பாதுகாப்பாக இருக்கும். ஆய்வின்படி அதிக ஃப்ளவனாய்டுகள் உட்கொள்வதால் இருதய நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை முப்பது சதவீதமாக ஆப்பிள் பழம் குறைக்கும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பிளை கொண்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஆய்வுகளில் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்பவர்களுக்கு இதய நோய், மாரடைப்பு இந்த மாதிரி சமயங்களில் அவங்களுக்கு எதுவுமே ஏற்படாது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ விலங்குகளை கொண்டு ஆய்வுகள் பண்ணும்போது அவங்களுடைய அந்த விலங்குகளுடைய தோலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு ஆப்பிள் பழம் ஹெல்ப் பண்ணப்பட்டிருக்குன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. இதயம் மற்றும் ரத்த நாளங்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து நமக்கு ஆப்பிள் பழம் பாதுகாக்கும். இப்போ நீங்கள் ஆப்பிள் பழம் டெய்லி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து எல்லாமே உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றிடும். ஸோ கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும் போது இதய துடிப்பும் உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இதயம் உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக, அதாவது சீராக துடிக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டமும் இதயத்திற்கு வந்து சீரான அளவில் கிடைக்கும். நீங்கள் தினமும் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொள்ளும் போது மூளை ஆரோக்கியத்தை தொடர்ந்து பராமரித்துக் கொள்ளலாம். ஆப்பிள் இருக்கக்கூடிய பாலிஃபினால்கள் மூளையை வந்து பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் கடத்திகள் நோய்களிலிருந்து உங்களை வந்து பாதுகாக்கும். ஸோ வயசானதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த பார்க்கின்சன், அல்சைமர் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஓரளவு மறதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முதியவர்கள் வந்து அப்போ ஆப்பிள் பழத்தை சாப்பிடலாம். இப்போ இருந்த இளைஞர்கள் சாப்பிட்றோமோ இந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள் அவங்கள பாதுகாத்துக் கொள்ள முடியும். வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடியது ஆப்பிள் பழம். ஆப்பிள் ஜூஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஃபோலிட் சத்து குறைபாட்டை சரி செஞ்சிடும். இது அல்சைமர் நோயை தூண்டக்கூடிய புரதங்களினுடைய செறிவை குறைக்கும். அப்போ நரம்பியல் கடத்திகளான அசிட்டைல் கோலினுடைய அளவை இந்த ஆப்பிள் ஜூஸ் தான் பராமரிக்குதுன்றதை உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மூளை நரம்புகள் உங்களுக்கு வெகுவாக தூண்டப்பட்டு ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயும் போது செல்கள் வந்து மூளை செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு புதிது புதிதாக நீங்கள் வந்து நிறைய சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுடைய மூளைக்கு கிடைக்கும். அப்போ மறதி அப்படின்ற அந்த பேச்சுக்கே வந்து இடம் இருக்காது. வயசானவங்களுக்கு அதிகமாக மறதி இருக்கும். அவங்க ஓரளவுக்கு அதை கட் அவங்களுக்கு ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது ஃபோலேட் சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு பார்க்கின்சன், அல்சைமர் இல்லாமல் மறதியெல்லாம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணப்பட்டு அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இளைஞர்கள், குழந்தைகள்லாம் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது, ஆப்பிள் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நீங்கள் இருக்கலாம். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் உங்களுடைய முகப்பொருட்களை வந்து சரி செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆப்பிள் பழங்கள் இருக்கக்கூடிய ஃப்ளோரிசின் வயதான சருமத்தை நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். அபிஜெனின், ஜெனிஸ்டின் மற்றும் பிற ஃபேலிட் பிளான்கள் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய சருமத்தை வந்து சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்களால் ஏற்படக்கூடிய அலர்ச்சி மற்றும் கருப்பு வெள்ளை புள்ளிகளிலிருந்து பாதுகாப்பதற்கு ஹெல்ப் பண்ணும். சருமத்தில் உண்டாகக்கூடிய எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி முகப்பொருட்கள் வருவதை ஆப்பிள் பழம் தடுக்கும். ஸோ நமக்கு வந்து ஸ்கின் கேன்சர் இருக்குங்க இல்லையா, அந்த தோல் புற்றுநோயை தடுக்கிறதுக்கு ஆப்பிள் பழம் உதவிகரமாக இருக்கும். அப்போ நம்மளுடைய முகத்தில் வந்து அந்த வயதான சரும தோற்றம் இருக்காது, எப்போதுமே அந்த இளமையான ஒரு பொலிவான சரும தோற்றம் இருக்கும். முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே நமக்கு இருக்காது. ஏன்னா நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள் இது அத்தனையுமே நமக்கு வந்து உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கோலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ஆப்பிள் பழம் இந்த செல்களை நமக்கு வெளியேற்றிவிடும். தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள்லாம் எதுவும் இல்லாதால முகப்பொருட்கள் எதுவும் இல்லாமல் சருமம் நமக்கு வந்து தூய்மையாகவே இருக்கும். தோல் புற்றுநோயை வரக்கூடிய அபாயத்தில் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். தினமும் ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது எடை இழப்புக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஒரு கப் ஆப்பிள் துண்டுகளில் சின்ன சின்னதாக பீஸ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி ஆறு கிராம் அளவிற்கு நார் சத்துக்கள் காணப்படுது. இது செரிமானத்தை நமக்கு மெதுவாக்குவதோடு உணவுகளை எடுத்து முடிச்சு ஒரு திருப்தியான உணர்வை, ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். இதனாலேயே நம்ம அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய நிறைய உணவுகளை வந்து நொறுக்கு தீனிகளாக எடுத்துக்கொண்டு வெயிட்டை வந்து இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டோம். அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும்போது தான் நம்ம வெயிட்டை வந்து குறைக்க முடியும். அப்போ பசியை கண்ட்ரோல் பண்ணால் என்ன பண்ணணும்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளின் மீது நாட்டம் கொள்ளாமல் குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அதுவே உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு அந்த ஃபீலை கொடுக்கறதால வேற வேற உணவுகளை சாப்பிட்டு இன்னும் வெயிட் ஆக மாட்டீங்க. ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து, நீர் சத்து எல்லாமே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொலஸ்ட்ரால்ஸை வந்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ அப்போ கொழுப்புகள் வந்து ஆற்றலாக மாற்றப்பட்டுரும். தொப்பை போன்ற அமைப்பிலிருந்து ஆரம்பித்து தேவையில்லாத உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உடல் எடை குறைக்கப்பட்டு கண்ட்ரோலாக நீங்கள் வந்து மாறிடுவீங்க. கண்ட்ரோலான உடல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தினமும் நீங்கள் ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நீரிழிவு நோயை உங்களால் கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒன்பது ஆண்டுகளில் சுமார் முப்பத்தெட்டாயிரம் பேர்கிட்ட நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தொற்று நோயியல் ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆப்பிள் பழம் உட்கொள்ளப்படும் பொழுது டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸ் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் பண்ணப்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து இரண்டு ஆப்பிள்களை சாப்பிடுபவர்களுக்கு டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து இருபத்தெட்டு சதவீதமாக குறைகிறது. ஏன் அப்படின்னா கணையத்தில் இருக்கக்கூடிய செல்களினுடைய சேதத்தை அது வந்து சேதமாகாமல் பாதுகாக்கிறதுக்கு ஆப்பிள் பழம் வந்து ஹெல்ப் பண்ணுறதால தான் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆப்பிள் பழம் உதவிகரமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட கண்ட்ரோல் பண்ணப்பட்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்னு அந்த பேச்சுக்கு இடம் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும்னா தினமும் ஒரு ஆப்பிள் பழம் அப்படின்ற அளவுகளில் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மாவு அந்த மாவு ஆப்பிளாக இல்லாமல் நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஆப்பிள்களாக எடுத்துக்கோங்க, நல்லது கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.